கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பக மானாம்பள்ளி வனச்சரகம் மற்றும் வால்பாறை வனச்சரகம் என இரண்டு சரகங்கள் இயங்கி வருகின்ற நிலையில், வால்பாறை பகுதியிலுள்ள மானாம்பள்ளி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏராளமான ஆண் யானைகள் சுற்றித் திரிவது வழக்கம். இந்நிலையில் ஐந்து பேர் கொண்ட குழு யானை தந்தத்தை விற்க முற்பட்டபோது கையும் களவுமாக வனத்துறையிடம் சிக்கினார். இதில் வால்பாறை அடுத்த தாயமுடி NC பகுதியில் குடியிருந்து வரும் மணிகண்டன் வயது 47, ராஜா வயது 39, தேவி பாலா வயது 29, இவர்கள் மூவரும் யானை தந்தத்தை பாதுகாப்பாக வைக்கப்பட்ட நிலையில், இவர்களுடன் பிரேமதாஸ் வயது 29, ராமர் 35, இவர் இருவரும் வனத்துறையில் தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து வருகின்ற நிலையில், இதனை விற்பனை செய்வதற்காக தரகர் மூலம் விற்பனைக்கு தயாரான நிலையில் இந்த சம்பவம் வனத்துறைக்கு தெரிய வர, நேற்று அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது வெள்ளை நிற கார் மூலமாக இரண்டு தந்தத்துடன் பிடிபட்டனர். அவர்களை அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு தந்தங்களை திருடியது தாங்கள்தான் என ஒப்புக் கொண்டதன் பேரில் அவர்களை கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உடற்பரிசோதனைக்கு பின்னர் வால்பாறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மணிகண்டன் என்பவர் இதுபோன்ற யானை தந்தம் விற்பனையில் மூன்றாவது முறையாக கைது செய்யப்பட்டது குறிப்பிட.